<laughs> வாங்க ப்ரோ.
என்னங்க வெங்கட் திடீர்னு சிரிக்கிறீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா?
அதாவது முன்னோர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துன்பம் வரும்போது சிரிக்க சொல்லியிருக்காங்க ப்ரோ.
ம். ஹலோ, நான் வந்த உடனே உடனே பார்த்து சிரி, இதெல்லாம் தப்பு வெங்கட், நான் கிளம்புறேன்.
ப்ரோ ப்ரோ உங்களை உங்களை நான் எதுவும் சொல்லலை. ஏ பொதுவா வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி உலக சூழல்லாம் வந்து துன்பம் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத நினைவு கூறும் விதமா இன்னைக்கு வந்து வேர்ல்டு ஸ்மைல் டே அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
ஓ, அதுக்காக சிரிச்சிருக்கீங்களா?
ஆமா,
ஆமா, எதுக்கு இந்த ஸ்மைல் டே வந்து உருவானது?
ஹார்வி பால் அப்படின்ற ஒருத்தர் என்னன்னா, அவர் தான் உலகத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்மைலிஸ் இப்ப நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த ஸ்மைலி அப்படிங்கிற டிசைனை உருவாக்குனவர்.
ம். ஆமா. ம்.
அவர் வந்து அதை உருவாக்கும் போது இது வந்து ஒரு மத ஒரு எல்லா சமூக நல்லிணக்கத்துக்காக அப்படின்ற ஒரு சிம்பிளா அதை உருவாக்குனாரு.
ம். ம்.
ஆனா நாள் போக்குல வந்து அது கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம ஸ்மைலிஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா.
ம். ம்.
அதான் அப்படி இருக்கக்கூடாது, வந்து நல்லெண்ணங்கள் வந்து பரவணும், அன்பு வந்து மலரணும், எல்லாரும் சிரிச்ச முகமா இருக்கணும், வெறுப்பை வந்து உமிழக்கூடாது அப்படின்றதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த ஸ்மைல் டே வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சு சொல்றாரு.
ம். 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 சொல்லியிருக்கார்.
ஸோ அதை அப்படியே பின்பற்றிட்டு வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து.
Super super. எனக்கு ஸ்மைலி அப்படின்னு உடனே ஒருத்தர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு, முன்னாள் முதலமைச்சர்.
ஆ யார்?
சிரிப்பாருல்ல, அவரே தான்
எடப்பாடி பழனிசாமியா? என்ன ஒரு, அதான் ஏற்கனவே பேசினா வந்து என்ன ஒரு தெய்வீக சிரிப்பா இருக்கப்பா அப்படின்ட்டு.
சிரிப்பு அப்படிங்கிற மாதிரி. சரி, எனிவே எல்லோருமே வந்துட்டு சிரிப்போடு இருப்போம்.
ம்,
எங்களை பார்த்து, அதாவது நம்ம நேயர்கள் சிரிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. ஆனா நம்ம நிகழ்ச்சி அவங்களுக்கு சூப்பர் ஃபன் கொடுக்கணும், அதுக்கான முயற்சிகளை செய்வோம்.
ஆமா,
சரி, நிகழ்ச்சிக்குள்ளார போயிடலாமா?
கண்டிப்பா ப்ரோ, தாராளமா போயிடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் Venkatesh.
நான் உங்கள் சகோ Se.Tha Elangovan.
திமுகவின் தலைவர் பதவிக்கான அந்த தேர்தல் தேர்தல்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
அந்த தேர்தலுக்கான வேட்பு மனுவை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து அண்ணா அறிவாலயத்துல தாக்கல் செஞ்சிருக்காரு ப்ரோ.
பரவாயில்ல,
நாளை மறுநாள், அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி நுங்கம்பாக்கத்துல அந்த பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட இருக்கு. அதுல தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் மற்றும் நான்கு தணிக்கை குழு உறுப்பினர்களுக்கான அந்த தேர்தல் நடக்க இருக்கு. அதற்கான வேட்பு மனுவை இன்னைக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு.
பெரிய போட்டா போட்டியே இருந்திருக்குமே, ஜனநாயக அமைப்பாச்சே.
ஆஹ் போட்டா போட்டி யாருக்குன்னா ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்குமே.
ஓ,
ஏன்னா மற்ற தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஐம்பதாயிரம் பணம் கட்டி இவர் தான் ஸ்டாலின் தான் வந்து போட்டியிடணும்னு சொல்லி மனுலாம் தாக்கல் செஞ்சிருக்காங்க அவருக்கு ஈக்குவலா.
ஆ. ம். ஆனா பாருங்க, இந்த அரசியல் கட்சிகள்ல தான் பெரும்பாலான கட்சிகள்ல அவங்களுக்கு அவங்களே போட்டியா இருக்காங்க.
ம்
இதுல வெங்கட், இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உங்க சீட்டு கன்ஃபார்ம் ஆச்சுமா அப்படிங்கிற செய்தியெல்லாம், நல்ல செய்தியெல்லாம் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு.
ம் ஓ, என்ன பதவி ப்ரோ அது?
உங்களுக்கு தெரியாததா? துணை பொதுச் செயலாளர் பதவி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவங்க கட்சியை விட்டு போனாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்பட்டு கொண்டிருந்தது.
ஆமா, ஆ
ஏறக்குறைய இப்ப இவருமே யாரு மு க ஸ்டாலின் அவருமே தங்கையுடையான் படைக்கு அஞ்சான் அப்படிங்கிறாரு, சொல்லிட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரா?
ஏறக்குறைய அதான் கனிமொழி அவர்களுக்கு
ஓஹோ. ஆனா வந்து கொடுக்கறதுல வந்து ஏதோ தயக்கம் இருக்கு, வேற யாருக்கா கொடுக்கலாமா அப்படின்ற பேச்செல்லாம் போயிட்டு இருந்தா சொன்னாங்க.
இல்லை.
கடைசியில வந்து முடிவு பண்ணிட்டாரு போல இருக்கு.
இப்ப வரக்கூடிய தகவல்கள்லாம் பார்த்தோம்னா கனிமொழி அவங்களுக்கு தான் வந்துட்டு துணை பொதுச் செயலாளர் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நிறைய வந்துட்டு இருக்கு.
ஓஹோ,
ஏறக்குறைய கன்ஃபார்ம்னு சொல்றாங்க.
ஓகே.
பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
அதே நேரத்துல வந்து அதிமுக சைடு போனோம்னு வைங்களேன், அவங்க இப்ப வந்து வர திங்கட்கிழமை அக்டோபர் பத்தாம் தேதி அதிமுகவின் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்கள் கூப்பிட்டு வந்து அவங்க கூட்டம் நடத்த போறதா வந்து அறிவிச்சிருக்காரு. சீல் வைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டு முதல் கூட்டம் வந்து நடக்க போகுது.
அதான்
என்ன டவுட்னா ப்ரோ, இப்ப இதுல இருந்து யார் யாரெல்லாம் வந்து அதிமுக எம்எல்ஏக்கள், யார் யாரெல்லாம் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் ஒரு டவுட் இருக்குல்ல. ஏன்னா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர் ஒன்று நியமிச்சிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர் தனியா அறிக்கை விட்டு இவங்க தான் மாவட்ட செயலாளர் நியமிச்சிட்டு இருக்காரு. இப்ப அங்க எல்லாரும் போவாங்களா என்ன அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
இல்ல இந்த இதுல வந்துட்டு எடப்பாடி அவருடைய டீம் ஆட்கள் தான் எல்லாருமே. அவரு தான் நான் ஒருங்கிணை, அவரு இப்ப சட்டப்படி வந்துட்டு நான் தான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா?
ஆஹ்
அதனால அவரோட இதுல தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்காக இதை பண்றாரு.
ம்
அதுக்கப்புறம் தீர்மானங்கள் வாங்கி விரைவில் வந்து அந்த உட்கட்சி தேர்தல் அதை நடத்தணும், அதாவது பொதுச் செயலாளருக்கான அந்த தேர்தலை நடத்தணும் அப்படின்னு அந்த அது வந்துட்டு போயிட்டு இருக்கு.
ம்
உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருந்தாலும் கூட இந்த வேலைகளை சத்தம் இல்லாம செஞ்சு என்னப்பா வேண்டியதெல்லாம் ஓகேவாப்பா அப்படிங்கெல்லாம் பேசி ஈஸி ஒரு முடிவுக்கு வரத்துக்காக தான் இந்த கூட்டம்.
ம்
ஆனா வெளிப்படையா பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினேழாம் தேதி அதிமுகவுடைய பொன் விழா வருது.
ஓஹோ.
அதை எப்படி நம்ம செய்யலாம், அந்த விழாவை எப்படி கொண்டாடலாங்கிறதுக்காக இந்த கூட்டம்.
ஆ. அதே அக்டோபர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சபாநாயகர் அப்பாவு வந்து அறிவிச்சிருக்காரு. ஏகப்பட்ட முக்கியமான நிகழ்வுகள் அந்த வந்து சட்டப்பேரவை கூட்டத்தில் நடக்க இருக்கிறது.
ம்.
முக்கியமா அந்த மசோ நிறைய அறிக்கைகள் வந்திருக்கு.
ம்.
நம்ம வந்து ஜெயலலிதாவுடைய மரணம் தொடங்கி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுகள், அதுல யார் மேல குற்றவாளிகள் அப்படிங்கிற அறிக்கைகள் வருது.
ம்.
அது போக முக்கியமான விஷயம், இப்போ ஓபிஎஸ் தரப்பும் அங்க வந்து வருவாங்க ஆஸ் அ எம்எல்ஏ அப்படின்ற ஒரு பேரோட.
ம்.
இப்போ துணை எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவி ஓபிஎஸ்க்கு இருக்கா, அதற்கேற்ற மாதிரி சீட்டு ஒதுக்குவாங்களா அப்படின்ற பெரிய கேள்வினா இருக்கு. அப்பாவும் வந்து அதை நாங்க வந்து யாரும் வந்து கஷ்டப்படாத மாதிரி எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நாங்க சீட்டு ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அங்க போய் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் அன்னைக்கு போனாதான் தெரியும்.
மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி சீட்டை ஒதுக்குன்னா என்ன பண்ணுவாரு? பின்னாடி உக்காந்தா சிரிப்பு சத்தம் வர மாதிரியா உக்கா போடுவாரு.
அது போட்டாலும் போடுவாங்க, யாருக்கு தெரியும். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. என்ன ப்ரோ மழை ஆரம்பிச்சிருச்சு இன்னும்.
ஜீவா படம், ஜீவா படத்துல தானே இந்த பாட்டுக்கு வரும்.
ஆமா, காலைல கேட்ட உடனே நீங்க ஏதோ ஒரு டீ கடையில கேட்டிருக்கீங்க போல இருக்கு.
ஒவ்வொன்றா
சரி, ஆமா, என்ன விஷயம்னா அக்டோபர் இரண்டாவது அல்லது மூன்றாவது வாரங்கள்ல வந்து பருவமழை, வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க.
அது எல்லாம் நம்ம முன்னாடி இருக்கிற டீ கடை தான். அக்டோபர் இரண்டாவது வாரமா இல்ல நவம்பர் இரவ இரண்டாவது வாரமா?
அக்டோபர் இரண்டு அல்லது மூன்றாவது வாரம் தான் ப்ராபப்ளி அக்டோபர் பதினாறு அந்த அந்த கட்டத்துல இருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நம்ம பருவமழை தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ.
இப்ப என்ன கேள்வினா, பருவமழை வந்து ரெடி ஆயிருச்சு, நம்ம ஊர் ரோடு மழைநீர் வடிகால்கள் எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சா?
ம். ம். எங்கத்த சொல்ல, அதாவது முக்காவாசி ரோடு எல்லாமே நேத்து பேஞ்ச அந்த மழைக்கு, ரெண்டு நாளா பேஞ்ச மழைக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் பேஞ்சதுக்கே நிறைய வந்துட்டு தண்ணி இருந்தது.
ம்.
எனக்கு ஞாபகம்லாம் என்னன்னா, போன அதாவது ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட்ல வந்து பார்த்தோம்னா சிட்டிங் அமைச்சர் கே என் நேரு அவர் சொன்னாரு, செப்டம்பர் மாசத்துக்குள்ளார எண்பது விழுக்காடு வேலைகள் பணிகள்லாம் வந்துட்டு நாங்க வடிகால் பணிகள்லாம் வந்துட்டு முடிவு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம். சரி. ஆ.
இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, இதே கேள்வியை கேட்டப்ப எண்பது பர்சன்ட் வேலைகள் பணிகள் எல்லாமே நாங்க முடிச்சிட்டோம், கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தோரு பம்புகள்லாம் இருக்கு தண்ணீர் தேங்கினா எடுக்கிறதுக்கு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நாங்க போர்க்கால அடிப்படையில் நிறைய வேலைகள்லாம் செய்யறோம், தண்ணீர் தேங்காது அப்படிங்கிற மாதிரி உறுதி கொடுக்குறாரு.
ம்.
என்னன்னா சில இடங்கள்ல சரியா இருக்கு, கொஞ்சம் நல்லா உடனே டக்கு டக்குன்னு வேகம் எடுக்கிறாங்க. ஆனா பல இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா தண்ணி தேங்குற காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கோம்.
ஓகே. ஆமா.
நம்ம இதே போல மெத்தனமா இருந்துடக்கூடாது கவர்மெண்ட். ஏன்னா இது ஏற்கனவே நமக்கு சென்னையில நிறைய படிப்பணிகள் இருக்கு.
ம்.
இவங்க ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஆகிடுச்சு.
ஆ.
ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி தேங்காத மாதிரியான ஒரு சூழலுக்கு கொண்டு வரணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவர் முதலமைச்சர் பேசினாரு, இந்த முறை வந்துட்டு தண்ணீர் தேங்காது என்று ஓரளவுக்கு நான் நம்புகிறேன், அந்த அளவுக்கு நாங்க வேலை செஞ்சிருக்கோன்னு சொன்னாரு.
ம். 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 ஓஹோ!
சொன்ன
நாளைக்கு இன்னொரு ஆய்வு வந்து போறாரு.
ம்
பார்த்துட்டு ஓரளவுக்குன்றது நல்லா வந்து ஆகுதா, இன்னும் சுமாராக ஓரளவுக்கு அப்படின்னு குறையுதா அப்படிங்கிறது தெரியல.
ம் தெரியல. அது என்ன தீபாவளி எப்பவும் போல இந்த மழையிலேயே தான் கொண்டாட வேண்டியதா இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல ஒரு காப்பகத்துல, தனியார் காப்பகத்துல உணவு சாப்பிட்டு, அங்க இருக்கிற உணவு சாப்பிட்டு மூணு சிறுவர்கள் வந்து இறந்திருக்காங்க.
ம்.
ரொம்ப சோகமான ஒரு விஷயம். ஏன்னா கருணை நாளாக வள்ளலார் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சாங்க.
ம்.
இப்பதான் அக்டோபர் அஞ்சாம் தேதி அப்பதான் அதை அவங்க சொல்றாங்க.
ம். ஆமா.
பசி பட்டினி இல்லாத ஒரு சமூகம் உருவாக்கணும் அப்படிங்கறதான் வள்ளலாருடைய ஒரு கொள்கை. இவர் முதலமைச்சர் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா அவருடைய ஆட்சியில இப்படி வந்து பார்த்தோம்னா இந்த காட்சி எல்லாமே வந்துட்டு ரொம்ப உழுக்கிறதா இருக்கு. பார்த்தோன்னே ரொம்ப பதற வச்சிருச்சு.
ஆமா.
அந்த
அஹ் என்னன்னா சாப்பாடு, ஆ- ஆதரவற்ற குழந்தைகள் அவங்க வந்து கவனிச்சுக்கிறதுக்கு இப்ப யாரும் ஆள் இல்லை. அந்த குழந்தைகளுக்கும் வந்து என்ன செய்யுது அப்படின்றத சொல்றதுக்கு வந்து சரியா தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதன் மூலமா அந்த அவங்க வந்து அந்த பிரச்சனையெல்லாம் இறந்துருக்காங்க. இன்னைக்கு போய் கீதா ஜீவன் சமூக நலத்துறை அமைச்சர் அவங்க போய் வந்து பார்த்திருக்காங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த காப்பகமே மோசமான நிலைமையில இருக்கு, நிர்வாகிகள் அப்படிங்கிறவங்க யாரும் சரியா கிடையாது, ரொம்ப அஜாக்கிரதையா கவனம் இல்லாம இருந்திருக்காங்க, அதனாலதான் வந்து இது உயிரிழப்பு வரைக்கும் இந்த பிரச்சனை போயிருக்கு. நாங்க அந்த காப்பகத்தை மூட போறோம், அந்த குழந்தைகளுக்கும் வந்து சரியான நிவாரணம் வந்து கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு நாங்க செய்வோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருக்காங்க.
அதாவது மெத்தன போக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏமா இத உடனே போனது இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி கொஞ்சம் சீக்கிரமாவே நீங்கெல்லாம் போய் பார்த்திருந்தா இப்படியான உயிர் இழப்புகள் வந்து தவிர்த்திருக்கலாம்ல. எல்லா இடத்துக்கும் அமைச்சர் போகணும்னு கிடையாது. ஆனா முறையா அந்த துறை சார்ந்தவங்க எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு, ஏன்னா அவங்களே ஆதரவற்றவங்க, அவங்களுக்கு தான் இந்த அரசாங்கம் நாங்க இருக்கோம்பா, உங்களோட அன்னை உன்னுடைய தாய் நாங்க இருக்கோம் அப்படின்னு போய் பார்க்கணும்.
ம்.
இனிமேலாவது அவங்க கூடுதல் கவனம் எடுக்கணும்.
ஏதாவது பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் வந்து பண்றதை விட்டுட்டு முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்கிறது தான் வந்து சிறந்த ஒரு உதாரணமா இருக்கும்.
சரியானது. அப்ப சொல்லுங்க திராவிட மாடல்னு.
ஆன்லைன் சூதாட்டம் அதுக்கு வந்து இன்னொரு உயிர் பலியே இருக்கு. திருச்சியை சேர்ந்த கல்லூரி மாணவர் சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு இருபத்தி மூணு வயசு தான் ப்ரோ.
ம்.
ஆன்லைன் ரம்மி அந்த சூதாட்டத்துல ஈடுபட்டிருக்காரு. வீட்டுல இருந்த நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு அந்த பணத்துல விளையாடி இருக்காரு.
ம்.
எல்லா மனமும் போகும், வேற வழியே இல்லாம மனம் வந்து தன்னுடைய உயிரை விட்டுருக்காரு ரயில் முன்னாடி பாஞ்சு.
அதுவும் ச- இறக்கறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு போல.
ஆமா, என்னுடைய உயிரிழப்புக்கு என்னுடைய தற்கொலைக்கு முழு முதற் காரணம் ஆன்லைன் சூதாட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் தவறான பாதைக்கு ஒரு முக்கியமான ஒரு வங்கி மேலாளரே வந்து போயிருக்காரு. என்னன்னா ஈரோடு மாவட்டம் டிஜி புதூர் அப்படின்ற பகுதியில் இருக்கிற தமிழ்நாடு கிராம வங்கி, அந்த வங்கியினுடைய மேலாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மக்கள் கொண்டு வந்து அடகு வைப்பாங்க இல்லையா, சாதாரண கிராம மக்கள், அந்த நகைகளை எடுத்துட்டு போய் சாதாரண இல்லை ப்ரோ, ஒரு கிலோ அந்த ஒரு நகையை எடுத்துட்டு போய் தனியார் வங்கியில வச்சு அந்த பணத்தின் மூலமா சூதாடி ஃபுல்லா பணத்தையும் வந்து இழந்திருக்காரு.
ம். ம். ம்.
இப்போ அந்த விஷயமும் தெரிய வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இல்ல பாருங்களேன், பாருங்க, இவங்கெல்லாம் மக்களுடைய, அதாவது உண்மையிலே ஆன்லைன் சூதாட்டமே தப்பு. அதுல மக்களுடைய பணத்தை மக்களுடைய வயித்துல அடிச்சிருக்காரு அந்த மேலாளரு.
ம்.
சூதாட்டம் பாருங்க, அது ஒரு மிகப்பெரிய போதை இவன வெங்கட்டு.
ஆமா.
அதுல போனவங்க நிறைய பேர் மீண்டு வரவங்க ரொம்ப குறைவா இருக்காங்க.
ம்.
நம்மளுடைய மூளை நரம்புகள் எல்லாமே அதுக்காக பழக்கப்படுத்திடும். அதுல அதிகமா எளிய மக்கள் வந்து பாதிக்கப்படுறப்பதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். ஆமா.
எப்படியாவது நம்ம வந்து சம்பாதிச்சிடக்கூடாதா, எப்படியாவது நல்லா வந்துடக்கூடாதா அப்படிங்கிற அந்த சுய விருப்பம் இருக்கு இல்லையா, அதைத்தான் அந்த சூதாட்டம் தூண்டில் மாதிரி போட்டு அப்படியே அந்த வலைக்குள்ளார போட்டு உள்ள கொண்டு வந்து வாழ்க்கையே இல்லாம பண்ணிடுது.
ம்.
முக மிக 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 மோசமான இந்த ஆன்லைன் சூதாட்டம். சரி, கவர்மெண்ட் என்னதான் பண்றாங்க, என்னென்னமோ கூடினாங்க, பேசினாங்க, ஸ்டாலின் அவர் பேசினாரு,
ஆமா ப்ரோ, கரெக்டு. என்னன்னா அமைச்சரவை வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்தாங்க, இந்த ஒரு அவசர சட்டமா நம்ம ஒண்ணு ஏற்றி இந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்கு தடை விதிப்போம்னு.
ம்.
அதை ஆளுநருக்கு அனுப்பிட்டாங்க.
அந்த மசோதாவை அனுப்பிச்சாங்க.
ஆமா, அதை வந்து அவசர சட்டம்ன்றனால நேரடியா ஆளுநருக்கு போகுது, இல்லாட்டி சட்டமன்றத்துக்கு போயிட்டு தான் வரும்.
ஆனா இப்பதான் ஞாபகம் வருது, அந்த ஆளுநர்கிட்ட அனுப்புனதை தான் சீக்கிரம் ஒப்புதல் கொடுத்துருங்க ஆளுநர் அவர்களே அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கூட, ஏன்னா உயிரிழப்புகள் இனிமேல் வேணாம், அப்புறம் மறுபடியும் அதிக பேர் இறந்தாங்கன்னா நீங்க தான் பொறுப்பேற்கிற மாதிரி ஆகும், ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆண்டுகள்ல எண்பது பேருக்கு மேல இறந்துருக்காங்க இல்லையா, அதனால சீக்கிரம் ஒப்புதல் கொடுங்கன்னு அன்புமணி சொல்லியிருக்காரு.
ம். ஆமா ஆமா ஆமா. ஆனா என்னன்னா இப்ப வந்திருக்க தகவல், ஆளுநர் அக்டோபர் ஒன்னாம் தேதி அதுக்கான ஒப்புதலை கொடுத்துட்டு தான் வந்து ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு.
ம். ம்.
ஆனா இங்க தமிழ்நாடு அரசு ஏழாம் தேதி வரைக்கும் வந்து அதை வந்து வெளியிடவே இல்லை. இப்பதான் வந்து தகவலாவே அது வந்து லீக் ஆயிருக்கு.
இருக்கு. இப்ப அக்டோபர் பதினேழாம் தேதி சட்டமன்றம் இது பண்ற இடத்துல அப்ப அவசர சட்டமாக அது வந்து ஓகே ஆகும்.
அது ஓகே ஆகும். இப்பயும் அந்த சட்டம் ஆல்மோஸ்ட் அமலுக்கு வந்த மாதிரி தான். அப்போ வந்து சட்டப்பேரவையிலும் அதை வந்து அந்த சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்திடுவாங்க.
ம். ஆனா ஒவ்வொன்றுக்குமே இதுவாப்பா அவங்க டக்குங்கிற மாதிரி இவ்வளோ ப்ராசஸ் ஆகிறதுக்குள்ளார இன்னும் எத்தனை எத்தனை உயிரிழப்புகளை நம்ம வந்துட்டு பார்க்க போறோமோ.
ஆமா ஆமா
ஒருவேளை டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பாங்களோ, மொழிபெயர்த்துட்டு இருக்கிறதுனால இவ்வளோ லேட் ஆகுமோ?
ஆமா, வாய்ப்பு இருக்கு. இப்ப வேற வந்து ஆளுநர் வந்து தமிழ்லாம் கத்துக்கிட்டு இருக்காராம். நான் சீக்கிரமே வந்து உங்ககிட்ட இனிமேல் தமிழ்லயே நான் ஸ்பீச் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ ம். தமிழ்லயே வந்து ஏதாவது அப்படி இப்படிங்குவாரு.
அதுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் வந்து திருக்குறள் வந்து எடுக்கிறாரு ப்ரோ.
ஓஹோ ம்.
திருக்குறள்ல வந்து அவர் அவரு உள்ள போய் இறங்கி படிச்சதுல அவர் என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவர் திருக்குறள்ல ஆன்மீகம், நீதி சாஸ்திரம், தர்ம சாஸ்திரத்தை பத்திலாம் பேசியிருக்காரு. ஆனா வந்து அது மொழிபெயர்த்தவங்க அது ஒரு வெறும் வாழ்க்கை நெறி நூலாக மட்டுமே இருக்குன்ற மாதிரி நமக்கு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க.
அப்ப வாழ்க்கை நெறிங்கிறது வேற, சாஸ்திரங்கிறது வேறங்கிறாரா?
ஆமா, அது வந்து
சாஸ்திரத்துல வாழ்க்கை நெறியே இல்லைன்னு சொல்ல வர்றாரா?
அது ரெண்டுத்துக்குமே வந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்றத அவர் சொல்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னு நினைக்கிறேன்.
எது சொந்த கம்பெனிக்கே வந்துட்டு ஆப்பு வைக்கிறார் போல. புரிஞ்சுங்களா?
என்னன்னா எனக்கு வெற்றிமாறன் சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது.
ம்.
இது வந்து திருவள்ளுவரை காவி சாயம் பூச பார்க்கறாங்க, அவருக்கு வந்து காவி உடை அணிவிக்கிறது எல்லாமே ஒரு அரசியல் ச-, விஷயம்தான் அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ம்.
அதை தான் வந்து ஆளுநர் பண்றாரோ இல்ல ஆளுநர் மைண்ட்ல வச்சுதான் வெற்றிமாறன் சொன்னாரோ அப்படின்றது எனக்கு கனெக்ட் ஆகுது.
இல்ல, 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 எப்படியோ ஒண்ணு. ஆனா பாருங்க, வெற்றிமாறன் மட்டும் இல்ல, கருணாசு, சீமான் இப்படி பலருமே வந்துட்டு இந்த விஷயத்த சொன்னாங்க.
ம். ம்.
அதனாலதான் ஐயோ இதை மறந்துடக்கூடாது, அவங்களே ஞாபகப்படுத்திட்டாங்க அப்படின்னு மறுபடியும் வாண்டடா வந்துட்டு இப்படி வந்து பேசுறாரு.
ம். ப்ரோ, அது மட்டும் என்ன சொல்லியிருக்காருன்னா ப்ரோ, திரும்பி முதல்ல இருந்து திருக்குறளை தெளிவா மொழிபெயர்க்கணும். ஜியு போப் மாதிரி ஆட்கள்லாம் வந்து தவறான மொழிபெயர்ப்பை கொடுத்துட்டாங்க, வேற அர்த்தத்தை கொடுத்துட்டாங்க, புதுசா மொழிபெயர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த ஜியு போப் அப்படிங்கிறது தான் அவருக்கு பஞ்சாயத்து போல.
ம். அதுதான் பஞ்சாயத்து போல இருக்கு.
தம்பி புதுசா கல்யாணம் ஆகியிருக்கீங்க, ஒய்ஃப் எப்படி எப்பயும் திட்டிட்டு இருக்காங்களா இல்ல அப்பப்பவா?
ம். அது என்ன ப்ரோ உங்களுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க உடனே ப-, பப்ளிக்கே அது
அண்ணன் அண் இவர் இங்க வந்து இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ் பேசுவாப்ல, இம்பர்ஃபெக்ட் பேசுவாப்ல, எக்ஸ்பிளைனர்லாம் பேசுவாப்ல. இவ்வளவு பேசுறவரு வீட்டுக்கு போனா கப்பு சிக்குன்னு அடங்கிருவாப்ல.
அதை அதை தான் நானும் சொல்ல வந்தேன். இங்க பேசுறேன், அங்க பேச முடியுதா?
ஆஹ் அது முடியாது,
அது அ-, அவங்களுடைய அன்பான வார்த்தைகளுக்கு முன்னாடி அப்படியே சாஷ்டாங்கம்மா.
ஏன்னா வீடியோ பார்ப்பாங்கல்ல, அப்படியே மாத்திட்டாரு பாருங்க.
சொல்லுங்கம்மா. சரி, எனிவே, ஆனா அதான், அதான், அதான் உலகம் முழுக்கவே அந்த இந்த விஷயங்கள் ரொம்ப ஜாலியா அப்படிலாம் வந்து சொல்லணும் அப்படின்ட்டு.
சரி விஷயத்துக்கு வாங்க ப்ரோ. ம். ம்.
அதே போல ஒய்ஃப்லாம் வந்துட்டு வேலைக்கு போறப்ப அவங்களும் அங்க கமெண்ட் பண்ணிப்பாங்க, வீட்டுக்கு போனா அவங்க வீட்டுக்காரர் வந்து அவர் முன்னாடி பேச முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டு சார், சார் நம்மளை ராவு ராவுன்னு ராவுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமெடிலாம் இருக்கும்.
ம். ம். ஆ. ஆ.
இதை தான் அரசியல்லையும் இவர் சொல்லியிருக்காப்புல.
ம்.
யாருன்னா கெஜ்ரிவால் அவர் சொல்லியிருக்காரு, அஹ் நான் வந்துட்டு என் மனைவி கூட அப்படின்லாம் திட்டினது கிடையாதுங்க.
ஆ. ம்.
அஹ் கடந்த ஆறு மாசமா என் மனைவி கூட அந்த அளவுக்கு வந்து லவ் லெட்டர்லாம் வந்துட்டு நாங்க பரிமாறிக்கிட்டதில்ல. அந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு அ-, அப்படியே என்னை பத்தியே பேசிட்டு இருக்காங்க, என்னையே திட்டிட்டு இருக்காரு அவரு அப்படின்னு.
யார் அது? அந்த அன்பானவர் யாரு? ஆ.
அதாவது எ-, துணைநிலை ஆளுநரான வி கே சக்சேனா அவரை பத்தி தான் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதாவது இப்படி என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்காரு, உடனே உங்களுடைய எஜமானர் டெல்லி, அந்த டெல்லியை சொல்றாரு, அவங்களுக்கு வந்து தகவல் சொல்றதுக்காக இப்பெல்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கையாகவே நறுக்குன்னு இப்படி வந்து அவரை கலாய்ச்சி அவர் பதிவு போட்டிருக்காரு.
ஓ. ம். ஆ. ம். ஆ.
முடியாது, முடியாது.
இன்னொரு பக்கம் ப்ரோ, எலெக்ஷன் கமிஷன், இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஒரே வேட்பாளர் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல போட்டியிடுறது இருக்கு இல்லையா, அந்த நடைமுறையை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு ஒரு பரிந்துரை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
ஏன் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு தொகுதியில நிக்கிறாரு, ஒண்ணுல ஜெயிக்கிறாரு, ஒண்ணுல தோத்துறாரு. அப்ப தோத்த தொகுதிகள்ல திரும்பி ஒரு தேர்தல் நடத்த வேண்டியதா இருக்கு, அதுக்கு ஒரு செலவாகுது, அதனால நீங்க வந்து அந்த சிஸ்டத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
ம்.
அப்படி பாத்தீங்கன்னா ராகுல் காந்திலாம் வந்து ரெண்டு தொகுதியில நின்னதுனாலதான் அவர் ஒரு தொகுதிக்காக போக முடிஞ்சுச்சு.
இல்லைங்க, ராகுல் காந்தி மட்டும் கிடையாதுங்க, பிஜேபி இப்படி எல்லாருமே வந்து நிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு மக்கள் மேல பயமா, இல்ல எல்லா மக்கள்கிட்டயும் ஆதரவு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கான பாசமா, நேசமா?
இதுல என்ன டவுட்டு? மக்கள் மேல பயம், தங்க மேல இருக்கிற அந்த நம்பிக்கையின்மை, அதுவும் கூட காரணமாக இருக்கலாம்.
ஆஹ்
இலங்கையில இலங்கை தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அந்த மனித உரிமை மீறல்கள், அந்த குற்றங்கள் தொடர்பாக வந்து ஒரு வரைவு தீர்மானம் வந்து கொண்டு வரப்பட்டது ஐநா சபையின் மனித உரிமை கவுன்சில்ல. அந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புல இந்தியா நடுநிலை வகிச்சிருக்கு. அதை எப்படி இன்னொரு வகையை சொல்லலாம்னா வாக்களிக்காம வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
இல்ல, எனக்கு இதுதான் ஒரு கேள்வியாவே இருந்துட்டு இருக்கு.
ம்.
அது எப்படி ஒரு நடுநிலைன்னு இருக்கும்? இப்படி வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னு அவங்க வந்து ஒரு வரைவு கொண்டு வராங்க அப்படின்னா, தப்பு நடக்கல அப்படின்னு எதிராக வாக்களிக்கலாம், இல்ல நடந்திருக்கு அப்படின்னு வாக்களிக்கலாம் ஆதரவா.
ம். ஆமா. ம்.
இல்ல வந்துட்டு எதுவுமே இல்லாம நடுநிலைன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படி ஒரு மனித உரிமை மீறலே நடக்கல அப்படிங்கிறதுக்கு ஓகே சொல்றாங்க போல
நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அண்ணாமலை என்ன சொல்றாரு, இலங்கை மோடிஜி இருந்தாதான் இலங்கை தமிழர்களுக்கு எல்லாம் கிடைக்கும், அவங்களுடைய உரிமைகள்லாம் மீட்டெடுக்கப்படும் அப்படின்ற அளவுக்கு எல்லாம் பில்டப் கொடுக்குறாரு. ஆனா அவங்களுக்கு அடிப்படை உரிமையான மனித உரிமைக்கான அந்த வாக்கெடுப்புல கூட இந்தியா பங்கேற்கல அப்படின்னா அது எப்படி சரியான விஷயமா இருக்கும்?
இல்ல, இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொன்னதுல அந்த தமிழர்கள் அப்படிங்கிறது அப்படியே அமைதியா இருந்திருக்கும்.
ம். ம்.
இலங்கைக்கு அவர் சப்போர்ட்டிவா இருப்பாரு அரசாங்கத்துக்கு அப்படிங்கிற மாதிரிதான்.
அப்படி வேணா இருப்பாரு. அதுதான் அவங்க அவங்க சந்தர்ப்பத்துக்கு ஏத்த மாதிரி வந்து பேசிக்கிறாங்க ப்ரோ.
உம் கள்ள நோட்டை மாத்திரவன் கூட ஈஸியா மாத்திட்டு போயிடுறான்.
கொஞ்சோண்டு கிழிஞ்ச நோட்டை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு.
உண்மைதான், என் பாக்கெல்லாம் நிறைய.
உண்மை நடைமுறை சிக்கல். ஆமா.
சென்னையில நாளை தேர்தல் வைத்தால் கண்டிப்பாக சென்னை மக்கள் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள்.
காரணம், சென்னை சாலை முழுவதும் தோண்டப்பட்ட பள்ளங்கள், மூடாத பள்ளங்கள் என பல நெருக்கடிகளை சென்னை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். You ஆமா ஆமா ஆமா.
J S K கோபின்னு சொல்லியிருக்காரு.
While playing PUBG.
Friend சொல்றாப்புல, இந்த ரத்தமும் போர்க்களமும் அவளை மறக்கத்தான், என்னை மறக்கத்தான்.
டேய் ஆறா, வேலை கிடைக்கிற வரைக்கும் இவ்வளவு சம்பளம் வேணும் அவ்வளவு சம்பளம் வேணும்னு சொன்னவங்களுக்கு
அமைகிற கம்பெனி எல்லாம் சம்பளம் கொடுத்தா போதுங்கிற மாதிரியான விதம். நீங்க சம்பளம் கொடுத்தா போதுங்க எங்களுக்கு.
ஆ. ஆமா,
சரி, நம்ம அப்படியே விருது பகுதிக்குள்ளார போயிடலாம் வெங்கட்டு.
போயிடலாம் ப்ரோ. யாருக்கு விருது?
இன்னைக்கு அந்த முக்கியமான ஒருத்தருக்கு தான் விருது கொடுக்கணும். ஏன்னா மொழிபெயர்ப்பு பண்ணணுங்கிறாரு, மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லா கோட்டையும் அழிங்க, முதல்ல இருந்து தொடங்கணும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அதாவது ஒரு வழக்கத்துல தமிழ்நாட்டு மக்கள் திருக்குறளை எப்படி பாக்குறாங்க, திருவள்ளுவருமே கூட உலக பொதுமறையா தான் அதை இது பண்ணாரு.
ம்.
அவர் ஒரு தமிழர் அப்படின்னு பெருமையா இருந்தாலும் கூட எந்த இடத்திலும் இவங்களுக்கு தான் சொல்லாம உலக மக்களுக்கே அந்த திருக்குறளை வந்து கொடுத்திருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் இல்ல, அவர் வந்துட்டு ஆன்மீகம் ஆன்மீகம் ஓகே, ஆனா இவர் முன்வைக்கிற ஆன்மீகம் தான் பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
அண்ணா, அத
போற இடங்கள்லாம் வந்து ஏதாவது ஒண்ணு பேசி பஞ்சாயத்தை கூட்டிடுறாரு. கல்வி சாலைகள் ஆளுநருங்கிற அந்த வேலையை பார்க்காம எதேதோ கல்வி சாலைகளை போய் பேசுறது. அவர் ஒரு சித்தாந்தவாதியாக தன்னை முன்னிறுத்துறாரு. அதனுடைய லேட்டஸ்ட் வேர்ஷன் தான் இப்போ வந்து திருக்குறளை மொழிபெயர்க்கணும்.
ம். நீங்க சொன்னது கரெக்டான விஷயம் ப்ரோ. இந்துக்கும் இந்துத்துவத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் ஆளுநர் சொல்ற அந்த விஷயமா இருந்துட்டு இருக்கு. உலக பொதுமறைய இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன சாஸ்திரத்துக்குள்ள அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி முயற்சிக்கிறாரு. ஸோ அவருக்கு என்ன அவார்டு கொடுக்கலாம்னா,
என்னன்னா எப்ப பார்த்தாலும் ஏதாவது மைக் கிடைச்சா போதும், ஏதாவது இதே போலத்தான் அங்கே குஜராத்திலே இங்கே உத்தரப்பிரதேசத்திலே அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கா இல்லையா?
ம், அங்கே ஆமா
ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டே இருக்கிறதால ஆத்து ஆத்துன்னு ஆத்துறாரு ஆளுநர் அப்படிங்கிற அந்த அவார்டையே நம்ம வந்து அவருக்கு கொடுத்துடலாம்.
ஆமா கொடுத்துடலாம். தொடர்ந்து இம்பர்ஃபெக்ட் ஷோக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. கருத்துரை பகுதியில் உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. நாங்கள் என்ன அதுலேருந்து மெருகேற்றிக்க முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.